அன்புக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஈமானிய உறவுகளே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற செய்தியை நன்றாக உன்னிப்பாக கவனித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அன்சாரியுடைய ஜனாசாவை அடக்கம் செய்ததற்கு பின்னால் அந்த கபர் அடியிலே அமர்ந்து கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு உபதேசம் செய்கிறார்கள், ஒரு செய்தியை மக்களுக்கு எடுத்துரைக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், இன்னல் அப்தல் முஃமின், ஒரு முஃமினான அடியான் இருக்கிறானே, அந்த மனிதனுடைய உயிர் இதா கான ஃபீ குபுலி மினல் ஆஹிரா, அவனுக்கான மறுமைக்கான தயாராகிற நிலையை அவன் அடைகிற பொழுது, மரணத்தை அவன் எதிர்நோக்குகிற பொழுது அவன் காணுகிற சில செய்திகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ஜாஅஹு மலக்குன், அவனுக்கு பக்கத்தில் ஒரு மலக்கு வருவார். ஃபஜலஸ இந்த ரஅசிஹி, அவனுடைய தலைக்கு அருகாமையில் ஒரு மலக்கு அமர்ந்து கொள்வார். அவருடைய தலைமாட்டுக்கு பக்கத்திலே ஒரு மலக்கு இருப்பார். ஃபயகூலு, அந்த மலக்கு சொல்லுவார், அந்த மலக்குல் மௌத் சொல்லுவார், உஹ்ருஜி ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா, அல்லாஹ்வின் சாந்தம் பெற்ற ஆத்மாவே, அல்லாஹ்வின் சாந்தம் பெற்ற ஆத்மாவே, உஹ்ருஜி, நீ வெளியேறிவிடு என்று அவர் என்ன செய்வார், அந்த ஆத்மாவுக்கு சொல்லுகிறார். இது யாருடைய ஆத்மா? ஒரு மூமினுடைய ஆத்மா. அல்லாஹ்வை விசுவாசம் கொண்ட அடியானுடைய உயிர் பிரிய போகிற நொடி பொழுது உறவுகளே, அந்த நொடியில் நானும் நீங்களும் இருக்க வேண்டும் என்பதை ஆசை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஆத்துமாவாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். யா அல்லாஹ், என்னுடைய உயிர் பிரிகிற போது, யா அல்லாஹ், என்னுடைய உயிரை நீ கைப்பற்றுகிற பொழுது நான் மூமினாக இருக்க வேண்டும், நான் கலிமாவை சொன்னவனாக இருக்க வேண்டும் என்பதை ஒவ்வொருவரும் ஆழமாக மனதிலே பதித்து வைத்துக் கொண்டு அதை தொடராக அல்லாஹ்விடம் கேட்டுக்கொண்டே இருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுகிறார்கள், மலக்குமார்கள் இந்த உயிரை இந்த கைப்பற்றுகிற இந்த நொடி பொழுதுல மலக்குமார்கள் எல்லாம் அப்படி வந்து அமர்ந்து கொள்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், முத்தல் பசர், சொர்க்கத்துக்குரிய மலக்குமார்கள், சொர்க்கத்துக்குரிய மலக்குமார்கள் இந்த சாலிகான மனிதனுடைய கண் பார்வை எந்த அளவுக்கு பார்வை இருக்கிறதோ அந்த பார்வை எட்டும் தூரத்தில் அந்த வானவர்கள் வந்து அமர்ந்து கொள்வார்கள். அந்த வானவர்களை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுதோ சூரியனை போல பிரகாசமாக இருப்பார்கள், வெண்மையாக இருப்பார்கள். இந்த மலக்குமார்கள் அல்லாஹ் தாலா ஏன் அனுப்புகிறான் என்றால், இந்த மலக்குமார்கள் சுவர்க்கத்திலிருந்து வந்ததுக்கான காரணத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். அவர்கள் சுவர்க்கத்தின் கஃனிலிருந்து ஒரு கஃனை கொண்டு வந்திருப்பார்கள்.
சொர்க்கத்தின் கஃனிலிருந்து ஒரு கஃனை கொண்டு வந்திருப்பார்கள். கொண்டு வந்து இந்த மனிதனுடைய கண் பார்வை எட்டும் தொலைதூரத்திலே கஃனோடு காத்து கொண்டிருப்பார்கள். உன்னுடைய மரணத்துக்கு இன்னும் ஓரிரு நிமிடங்கள் இருக்கிறது மனிதா, உனக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். அந்த மனிதனை, அந்த உயிரை கைப்பற்றி வருகிற மலக்குமார்களை எதிர்பார்த்த வண்ணம் அந்த மலக்குகள் அமர்ந்திருப்பார்கள். உறவுகளே, அவர்கள் உயிரை கைப்பற்ற மாட்டார்கள். அவர்களுடைய வேலை என்ன தெரியுமா? சொர்க்கவாதிகளாக இருந்தால், உண்மையிலே அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தவர்களாக இந்த உலகில் யாரெல்லாம் மரணத்தை அடைகிறார்களோ அந்த ஆத்மாக்களின் உயிர்களை பாதுகாப்பாக சொர்க்கத்தின் கஃனால போர்த்தி, அந்த வாசத்தை போல இந்த உலகில் எந்த வாசமும் இருக்காது. கஃனிலே இருந்து வருகிற வாசம் அது சொர்க்கத்தினுடைய வாசனை. அந்த வாசனையை போல எந்த ஒரு வாசனையும் இருக்க முடியாது. அந்த அளவு நறுமணம் கொண்ட கஃனை அந்த மலக்குமார்கள் கொண்டு வந்து கண்பட்டும் தூரத்திலே உட்கார்ந்து கொண்டால் ஒரு மூமினுடைய உள்ளம் என்ன சொல்லும் உறவுகளே? ஒரு இறையாத்துமா அல்லாஹ்வை நம்பிய அடியானுடைய உள்ளம் என்ன சொல்லும்? யா அல்லாஹ், என் உயிரை எடுத்து விடாதே என்று சொல்லுமா? என்னை காப்பாற்றுங்கள் என்று சொல்லுமா? ஒரு காலமும் சொல்லாது. உடனே அந்த ஆத்துமா என்ன தெரியுமா செய்யும்? என் ரப்பு எனக்கு வாக்களித்ததை தந்து விட்டான், என் உயிர் போக போகிறது என்று அவன் சந்தோஷத்திலே அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்வான். அந்த அடியான் கஃனை பார்க்கிறான், மலக்குமார்களை பார்க்கிறான். தலைக்கு பக்கத்திலேயே மலக்குல் மவுத், உயிரை கைப்பற்ற மலக்கு வந்து விட்டார். அவர் சொல்லுகிறார், திருப்தி பெற்ற ஆத்துமாவே, நிம்மதியான ஆத்துமாவே, உன் உடம்பில் இருந்து நீயாக வெளியேறிவிடு. உறவுகளே, இதை விட வேறென்ன பாக்கியம் தேவை? என் உடம்பு என் உயிரை வேறாக்கி விடுகிறது. உயிர் வேறு, உடம்பு வேறு, உயிர் வேறு, உடம்பு வேறு. அந்த உடம்புல இருந்து அந்த உயிர் மலக்குமார்களின் சொல் கேட்ட உடனேயே அது அப்படியே வெளியேறி விடுகிறது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் போது சொல்லுகிறார்கள். அது எந்த அளவுக்கு வெளியேறும் என்றால், ஒரு குவளையில் இருந்து ஒரு தண்ணீரை கீழே ஊற்றுகிற பொழுது எவ்வளவு விரைவாக அது தரையை நோக்கி வருமோ. ஒரு கோப்பை எடுக்குது, அந்த தண்ணி கோப்பையில் இருக்கிற பானையில் இருக்கிற தண்ணியை நாங்கள் கீழே ஊற்ற போகிறோம். அந்த தண்ணீர் எப்படி வேகமாக தரையை வந்து அடையுமோ, எந்த தடையும் இல்லை அதுக்கு. கவுத்தின உடனே கீழே உடைஞ்சிரும். அப்ப யாரும் இடையில கையை பிடிச்சி மறைக்கிறதுல டிரெக்டா நேரத்துக்கு வந்துடும். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இதை போல எந்த சஞ்சலமும் இல்லாம, எந்த கஷ்டமும் இல்லாமல், எந்த சிந்தனையுமே இல்லாமல், உலகத்துல குடும்பம், குட்டி பிள்ளைகள், வீடு, சொத்து, சுகங்கள் எதையுமே சிந்திக்காமல் அந்த ஆத்மா சொன்ன மறுகணம் உறவுகளே அந்த உடம்பில் இருந்து அந்த ஆத்மா வெளியேறி விடுகிறது.
இந்த நல்ல ஆத்மா வெளியாகின உடனேயே மலக்குமார்களும் அதை கொஞ்ச நேரம் வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. கைப்பற்றியாச்சு கொஞ்ச நேரம் வச்சுக்கொள்வோமே என்று யோசிக்கிறது கிடையாது. கைப்பற்றிய மறுநொடி அந்த மலக்குமார்களிடம் உயிரை கொடுத்து விடுவார்கள். நானும் நீங்களும் படுக்கையிலே கிடந்த மனிதனுடைய அசைவை காணவில்லை என்று சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். வாப்பாட சத்தத்தை காண இல்ல, சளி சத்தம் கர் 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 என்று கேட்டது, சத்தத்தை காண இல்ல, கை கால் லேசாக அசைந்தது, அசைவு காண இல்ல, வாப்பா மரணித்து விட்டாரோ என்று பிள்ளைகள் ஒரு பக்கம், அதை உறுதிப்படுத்துவதற்கு இன்னும் ஒரு கூட்டம் கையையும் காலையும் பிடித்துக் கொண்டிருப்பார்கள். உறவுகளே, பிடித்து கொண்டிருக்கிற யாராலும் மீட்டி கொண்டு வர முடியாத அந்த உயிர், அந்த உடம்பை ஒரு ரெண்டு பேர் பிடித்து பார்த்து விட்டு சொல்வார்கள், உங்களுடைய வாப்பா, உங்களுடைய உம்மா, உங்களுடைய நானா தம்பி, உங்களுடைய தங்கச்சி, உங்களுடைய பிள்ளை அல்லாஹுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு விட்டார். அவருக்கான நேர கால வரையறை அல்லாஹ் உலகத்திலே முடித்து விட்டார் என்று சொல்வார்கள். அதற்கு பின்னால் நாங்கள் ஒவ்வொருவரும் என்ற வாப்பா, என்னுடைய உம்மா, என்ற பிள்ளை, என்ற குடும்பம் என்று நாங்கள் அழத்தான் முடியும். ஆனால் அந்த ஆத்மா என்ன தெரியுமா செய்யும்? இந்த உலகில் நீங்கள் எவ்வளவுதான் கண்ணீர் விட்டு அழுதாலும் சரி, ஊரு குடும்பமே சேர்ந்து ஊரே சேர்ந்து வெள்ளப்பெருக்கு வருகிற அளவுக்கு அழுதாலும் சரி, அந்த ஆத்மாவுக்கு உங்களை பற்றி எந்த கவலையும் கிடையாது. என்னுடைய பிள்ளை அழுகிறான், என்னுடைய மனைவி தனித்து விடுவாள், என் ஊரார்கள் என் குடும்பத்தை என்ன நினைப்பார்கள், என் பிள்ளையினுடைய படிப்பு என்னவாகும் என்பதையெல்லாம் அந்த ஆத்மாவுக்கு ஒரு விஷயமே இல்லை. அந்த ஆத்மாவுக்கு ஒரே ஒரு விஷயம், அல்லாஹ் என்னை நல்லவனாக ஏற்றுக்கொண்டு விட்டான். நான் இந்த ரப்பை ஏற்று இந்த உலகில் எதையெல்லாம் இபாதத்தாக செய்தேனோ அந்த இபாதத்துக்கான கூலியை அல்லாஹ் எனக்கு தந்து விட்டான். அந்த திருப்தி மட்டும்தான் அந்த ஆத்மாவுக்கு இருக்குமே தவிர மனைவி மக்கள் யாருடைய சிந்தனையும் இருக்காது. காசு கொடுத்தா தர இல்லை, காண குட்டி கிட்ட சொல்லவும் இல்லை, காசை கொடுப்பாங்களா இல்லையா, நோ ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு வாக்களித்த வாதா சொர்க்கம் அல்லாஹ் தந்து விட்டான்.